வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் சங்கர் பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நண்பரோட வெள்ளரி தோட்டம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தஞ்சாவூர் மாவட்டம். நம்ம நண்பரோட பேர் முருகேசன். இப்போ இந்த வெள்ளரி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா 35 நாள் ஆச்சு இந்த வெள்ளரி விதை ஊனி. இப்போ எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. நம்ம சைடு எல்லாம் 110 டிகிரியில் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த வெயில் தாங்காமல் ஒரு சில இலைகள் வந்து எப்படி ஆயிடுச்சுன்னு நீங்களே பாருங்கள். அதோடு மட்டும் இல்லாமல் புழு பிரச்சனை அதிகரிச்சிருச்சு. இதை வந்து நம்ம ஸ்டார்டிங்கிலே பார்த்தாச்சு. இப்போ அதுக்கான மருந்துகள் என்னென்ன கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் ப்ரீஃபாக சொல்லியிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து உரம் வைக்கணும், அதுக்கப்புறமாட்டி தான் மருந்து அடிக்கணும். ஃபஸ்ட்டு உரம் வைக்கிறது எப்படி என்னென்னங்கிறத வாங்க பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் மொத்தம் 2 ஏக்கர் பண்ணியிருக்காரு. 2 ஏக்கருக்கு தேவையான உரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 5 கிலோ பையில் 2 எம்பவர். அடுத்தது பயோடம்பாஸ், இது வந்து 100 கிலோ, ஒரு மூட்டை 50 கிலோ அப்படின்ட்டு 2 மூட்டை வாங்கி கொண்டு வந்திருக்கோம். மொத்தம் 100 கிலோ. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் சாக்கு யூரியா. இந்த யூரியா வந்து ஒரு மூட்டைனா 45 கிலோ யூரியாவில் போடுறாங்க. இப்போ 45 கிலோ வாங்கியிருக்கோம். இப்போ நம்ம சொன்ன 3 உரத்தையும் ஒன்றா கலந்து இப்போ உரத்தை வீசணும். இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, இந்த கீழே படர்ந்து இருக்கிற வெள்ளரி கொடியை வந்து கயிறு எடுத்து கட்டி பந்தல் மாதிரி போட்டு இப்போ மேலே ஏற்றுறதுக்காக கயிறு எடுத்து கட்டியிருக்காங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும். இது மாதிரி பந்தல் போட்டாச்சு. இப்போ என்னென்னா தண்ணியை கட்டி விட்டு நம்ம கலந்து வச்சுருக்க உரத்தை தூருக்கு அடியில் ஒட்டில் போட்டுறாமல் ஒரு ஜான் தள்ளி ஒரு ஜான் தள்ளி போட்டுடணும். உரம் போட்டு 2 நாள் கழித்து நம்ம மருந்து அடிக்கணும். அது என்னென்ன மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானோ டிஏபி, இது வந்து லிக்யூடு, டிஏபி லிக்யூடு பார்த்தீங்கன்னா 8:16:0. இந்த லிக்யூடு பார்த்தீங்கன்னா ஒரு டேங்குக்கு 50 ml, 13 litre கேனுக்கு 50 ml. அடுத்தது இமிடாக்ளோபிரிட் 17.8% SL இமிடாக்ளோபிரிட்.
எப்ப அது மறந்து?
இது ஒரு டேங்குக்கு 15 ml, சரிங்களா?
வா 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 வா.
அடுத்தது செல்லமென், இது வந்து பவுடரு. இது பார்த்தீங்கன்னா ஒரு டேங்குக்கு 12 கிராம் அப்படிங்கிற கணக்கில் நான் பயன்படுத்தியிருக்கோம். மொத்தம் 100 கிராம் வாங்கியிருக்கோம். ஒரு 8 டேங்க் அடிக்கிறதுக்கு மொத்தம் 12 கிராம் ஒரு டேங்க்கு அப்படிங்கிற கணக்கில் நம்ம கரைச்சிக்கிறணும்.
ஒரு பாக்கெட்டுக்கு வந்து வீட்டை போட்டு அருமையாக இருக்கணும்.
பூச்சின்னா பூச்சி, பொறுப்பான பூச்சி.
ம்,
முன்னாடி தான் ஒரே போட்டு தான் போட்டோம்.
அருமையாக இருக்கும். இந்த மாதிரி போட்டுட்டு போ.
பூச்சி.
எத்தனை மணி அது சொன்னார்?
இது 50.
50 டிஏபி.
நம்மளும் ஒரு கணக்காக தான் போட்டு அடிக்கணும். இதுக்காண்டியே என்ன பண்ணுறது? வரேன் புரியுங்க.
ஊற்றுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா கேனில் முதல்ல ஒரு 50 ml இப்போ ஊற்றிட்டாரு பாருங்க.
ம்.
இது வந்து நானோ டிஏபி.
இதே மாதிரி
ரப்ப காட்டுங்க.
அடுத்தது நம்ம பவுடர் மாதிரி கரைச்சிருக்கோம்ல, அது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக தண்ணி மாதிரி தான் இருக்கும்.
அடிக்கட்டுமா?
இந்தாங்க இந்த கப் பெருசாக தூக்கி கொடுக்கா.
அது வந்து ஒரு கப்பு, அதாவது ஒரு டேங்க்கு 12 கிராம்
தூக்க முடியுமாடா?
தொட்டியில் படலன்னு மேலே வச்சு அங்கே வச்சு நான் மாட்டிக்கிறேன்.
மொத்தமாக தண்ணி ஊற்றி கரைச்சிருக்கோம். இப்போ ஒரு கப் எடுத்து ஊற்றியாச்சு. இப்போ அடுத்தது இமிடாக்ளோபிரிட்.
ஆ தொட்டியில் வச்சு.
இது வந்து டேங்கு 15 ml இப்போ ஊற்றிக்கலாம்.
இது என்ன இருக்குது?
உள்ள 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 வந்து
நீங்கள் டேங்கு கணக்கு பார்த்துக்குங்க. 18 லிட்டர் டேங்குக்கும் 13 லிட்டர் டேங்குக்கும் வித்தியாசம் இருக்குது. அதனால் மருந்து ஊற்றும் பொழுது இப்போ நான் சொல்கிறதெல்லாம் 13 லிட்டர் டேங்க்கு உள்ள கணக்கு தான் நான் சொல்லிக்கிறேன்.
சொல்ல போட்டேன் நான்.
18 லிட்டர் டேங்க்கு கொஞ்சம் மருந்து கூட போகிற மாதிரி இருக்கும். ஏதாவது டவுட் இருந்தால் நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் கண்டிப்பாக கால் பண்ணி எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் நம்மள்ட்ட கேட்கலாம்.
என்ன இருக்கா?
நல்லா கொழுந்து அந்த மாதிரி நீங்கள் கொழுந்து. ஆ
என்ன நனைஞ்சு ஊற்றுது?
இப்போ நம்ம மருந்து கொடுத்துருக்கோம்ல, அதுக்கெல்லாம் விளக்கங்கள் பார்ப்போம். இப்போ நானோ டிஏபி கொடுத்தோம்ல, இது வந்து ஒரு செடி, அந்த கொடி இருக்குல்ல, அந்த கொடியோட வளர்ச்சிக்கே நல்லா உதவும். பூ பிஞ்சு இறங்குறதுக்காக நல்லா ஊக்குவிக்கும். பூ பிஞ்சு இறங்குறத வந்து கொஞ்சம் அதிகரிக்கும்.
போய் பூச்சி குஞ்சு இருக்கு பாரு.
அதுக்காக தான் அந்த நானோ டிஏபி நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த இமிடாக்ளோபிரிட் எதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த பூச்சி தொற்றுகள் இருக்குல்ல, அதுலேருந்து நம்ம கொடியை பாதுகாக்கிறதுக்காக.
ஆ.
இப்போ புழுவெல்லாம் இருக்குல்ல, அதுலேருந்து நம்ம செடியை நம்ம கொடியை வந்து பாதுகாக்கிறதுக்காக அந்த இமிடாக்ளோபிரிட் பயன்படுத்துகிறோம். நார்மலாக வந்து அதிகமாக 30 ml அப்படிங்கிற கணக்கில் பயன்படுத்துவோம். இதில் வந்து இந்த புழு வந்து விஷத்தன்மை கொஞ்சம் கம்மியாக உள்ளது. இது வந்து நம்ம இமிடாக்ளோபிரிட் ஒரு குறிப்பிட்ட அளவு சாப்பிட்டாலே அந்த புழு வந்து இறந்துடும். அதுக்காக தான் நம்ம இதில் 15 ml மட்டும் யூஸ் பண்ணிக்கிறோம். செல்லமென் எதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மஞ்சள் நோய் இது மாதிரி சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் வருதுல இல்லையா, அது மாதிரி நோய்கள்லேருந்து புது புது நோய்கள்லேருந்து நம்ம செடியை கொடியை பாதுகாக்கிறதுக்காக இந்த மருந்து நம்ம பயன்படுத்துகிறோம். நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கறது, கொடிக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குற மருந்து தான் இந்த செல்லாமன். அதோட அந்த பிஞ்சுகளும் பூ பூக்கிறதும் காய் பெருக்கிறதுக்கும் இந்த மருந்து வந்து கொஞ்சம் உறுதுணையாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மருந்தை பயன்படுத்துறது.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர்களுக்கு ஒரு செய்தி. நம்ம ஆல்ரெடி ஒரு சில வீடியோக்கள் போட்டிருப்போம். ஒரு சில வீடியோக்களில் வந்து காப்பிரைட்ஸ் வந்ததுனால அந்த வீடியோ வந்து டெலிட் பண்ணிட்டோம். இப்போ நீங்கள் அந்த சப்போஸ் வந்து நீங்கள் பழைய வீடியோக்களில் ஒரு சில வீடியோக்கள் வந்து நீங்கள் தேடும் பொழுது கிடைக்காது. அதை பற்றின நீங்கள் ஏதாவது ஒரு வீடியோ புதுசாக நமக்கு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு நண்பரை பார்த்து அதற்கான வீடியோவை வந்து உங்களுக்கு நான் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் வீடியோ எடுத்து போடுவேன். சரிங்களா? எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி கேளுங்க, கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அவ்வளோ இது கொடுத்துருக்கோம், மருந்தடித்து உரம் போட்டிருக்கோம், உரம் போட்டு மருந்தடிச்சிருக்கோம்.
ம்.
இப்போ இதுக்கான ரிசல்ட்டை வந்து அடுத்து ஒரு 5 நாள்லேயே நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். நம்ம காய் பிஞ்சு இறங்கி நல்லா காய் காய்ச்சிருக்கும் பொழுது இது ஒரு வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு நம்ம சேனலில் போடுறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
பாரு.
இதே மாதிரி வெள்ளரி விவசாயத்தை பற்றி உங்கள் நண்பர்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.